உண்மையிலேயே எனக்கு சரியான கவலை இருக்கிறது என்னன்னு சொன்னால், இப்படியான ஒரு கலை பொக்கிஷம் இந்த சிலாவத்தையிலே இருந்தது எல்லாருக்கும் தெரியும், எனக்கு தெரியும். எனக்கு கவலை இருக்கிறது. நான் சிறுவடை இந்த தலையிலே குட்டிக் கொள்வதும் உண்டு. யோகேஸ்வரன் என்று ஒரு பெரிய ஆளுமை, ஒரு பெரும் மகோன்னத கலைஞர் இந்த மண்ணிலே இருக்கிறார். இதையே நான் பார்க்க முடியாமல் போய்விட்டது. எத்தனையோ பேர் சொன்னார்கள், யோகேசுடைய ஸ்டூடியோவிலே போய் பாடலாம், ரெக்கார்ட் பண்ணலாம், அவர் உங்களை வரவேற்பார். அதெல்லாம் என்னுடைய தங்கச்சி, முல்லை சகோதரி, என்னுடைய சகோதரி கூட சொல்லுவாங்க. எனக்கு அந்த சிந்தனை வரையில் ஒரு முறை நான் முள்ளியவளை கல்யாண வேலவர் ஆலயத்திலே, அவர் ஞாபகம் இருக்கோ தெரியாது, கண்ட இடத்திலே நீ ஓடி வந்து கட்டி பிடிச்சு என்னோட படம் எடுத்துக் கொண்டார். பாருங்க, என்கிட்ட வாருங்க. அப்போது கூட இந்த மரமண்டைக்கு விளக்கையில இப்படி ஒரு கலைஞர் இங்கே இருக்கிறார், இவருக்கு பார்க்க வேணும், என்ற வீட்டுக்கு போக வேணும், இவருக்கு பார்த்தாலே வேண்டும் கூட எனக்கு அந்த நேரத்தில் வரையில்லை. உண்மையாக நான் சொல்லுகிறேன், கடந்த 1.5 வருடம், ஒரு வருடத்துக்கு உள்ளே, ஒரு வருடம் ஒரு கொஞ்சம் காலம் கூட என்னுடைய வாழ்நாளிலே, என்னுடைய கலை பயணத்திலே, என் குடும்பத்தினுடைய கலை பயணத்திலே நான் கண்ட ஒரு மகோன்னத கலைஞர் யோகேஷ். அவரோடு பழகுகின்ற சந்தர்ப்பம் எனக்கு நிறைய வாய்ப்பு கிடைத்தும், அவரை நான் அணுகுகின்ற பொழுதெல்லாம் எத்தனையோ விதமாக கதைப்பார். என்னுடைய அறிவு கட்டியவர்கள் இப்படி ஒரு ஆளுமை, இப்படி ஒரு கலைஞர் இந்த சிலாவத்திலே ஒரு மூலையிலே இருக்கிறார் என்று நான் பெருமைப்பட்ட காலங்கள் எல்லாம் என்னுடைய வாழ்நாளிலே நிறைய இருக்கிறது. இப்ப நாம் எல்லாம் அநேகமாக நான் புலம்பெயர்ந்த தேசத்துக்கு போய் வருவது வழக்கம். எல்லா நாடுகளுக்கும், அதாவது யூரோப், அதாவது ஐரோப்பிய நாடுகளில் எல்லா இடமும் நான் போய் வந்திருக்கிறேன். கனடாவுக்கு போய் வந்திருக்கிறேன். அப்போதெல்லாம் நாங்கள் போகிற பொழுது எங்களுடைய மனங்கள், அதாவது யோகேசுக்கு எனக்கு நிறைந்த ஒரு தொடர்பு இருக்கிறது. அது இதிலே சொல்றதுக்கு நேரம் காணாது, 3 நாள் வேணும். அப்போது இவர் வியட்நாமுக்கு போறது கூட, இவர் வியட்நாமிலே போய் ஆற்றிய உரை கூட என்னை பார்க்கிற பொழுது இவர் என்னை கேட்பார்கள், நான் பார்க்கிறேன், இவர் எந்த பல்கலைக்கழகத்திலே படித்திருப்பார், இவர் என்ன, இவருக்கு கொடுத்த கொடை என்ன, இறைவனால் கொடுத்தப்பட்ட ஒரு கொடை அவர். அந்த வியட்நாம் உரையை கேட்டேன். அதுக்கு பின்னாலே நாங்கள் வெளிநாட்டிலே இருக்கிற பொழுது ஒவ்வொரு நாளும் என்னோடு கதைப்பார். அப்போது எனக்கு ஒரு ஆசை இருந்தது, வியட்நாம் மட்டுமல்ல, இந்த உலகத்துக்கு எல்லாம் யோகேஸ்வரன் போக வேண்டும். இந்த உலகத்திலே எங்கே தமிழன் வாழுகிறானோ அந்த இடமெல்லாம் யோகேஷ் போகணும் என்று உண்மையாக மனதார நான் நினைத்திருக்கிறேன். அது நிச்சயமா நடக்கும். ஆனால் அது வெப்பம் நாங்கள் இந்த முறை அவர் நோர்வே நாட்டுக்கு போகின்ற பொழுது பல வேலை திட்டங்கள், இதிலே சொல்றதுக்கு நேரம் காணாது. பல வேலை திட்டங்கள், ஒவ்வொரு வேலை திட்டங்களும் என்னுடைய மனதிலே அந்த பசுமரத்து ஆணி போல ஏறிக்கொண்டே இருக்கும். இப்படி செய்வோம், அப்படி செய்வோம், அந்த செய்வோம், இந்த வில்லுப்பாட்டு செய்வோம், செய்வோம், செய்வோம். ஓகே. அவற்றை சிந்தனை என்பது எங்களுடைய வயது அனுபவத்திலே நான் இந்த வரலாற்றிலே நான் காணவே இல்லை, காணவே இல்லை, காணவும் முடியாது என்றுதான் நான் நினைக்கிறேன். என்னுடைய காலங்கள் முடிந்து கொண்டு போவது. நான் யோகேசு சொல்வது என்னென்றால், எங்களோட காலத்துக்கு பிறகு எல்லோருக்கும் சொல்வது, எங்களுடைய புண்ணியமூர்த்தி சார் கூட இன்றைக்கு சொன்னேன், நாங்கள் பஸ் இதில் வருகின்ற பொழுது, ஆற்றில் வருகின்ற பொழுது சரி, எங்களுக்கு பிற்பாடு இந்த கலை வடிவங்களை எதிர்கால சந்ததிக்கு கொண்டு போக வேண்டிய ஒரு ஆளுமை யோகேஷ் இருக்கிறார். அவருக்கே நாங்கள் கையெழுத்து விடுவோம். இந்த மனித உரிமைகள் அமைப்பு ஊடாக பார்க்கிற பொழுது, இந்த மனித உரிமை அமைப்பிலே யோகேஷ் தெரியும், நான் கூட அவரை இணைத்த பொழுது அவருக்கு நான் சொன்னேன், இப்படி ஒரு அமைப்பு இருக்கிறது, இதிலே சிறுவன் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஏனென்றால் அந்த அமைப்பை ஏன் உருவாக்கப்பட்டது? இன்றைக்கும் நீங்கள் நினைக்கிறீர்கள், எங்களுடைய வடமாநில பொறுப்பாளர் இருக்கிறார், எங்களுடைய நிறுவனத்தினுடைய தலைவர் கவிதை என்று சொல்லி ஒரு ஆளுமையான ஒரு ஒரு பரந்துபட்ட ஒரு பேராளர், அறிவாளர், பேராசிரியர். இந்த ஒவ்வொரு நாளும் என்னோட கதைக்கிற பொழுது யோகேஷ் பற்றி கதைப்பார், என்ன பற்றி கதைப்பார். யோகேஷ் யோகேஷ் யோகேஷ், யோகேஷ் யோகேஷ், ஓ உலகத்தில் இருக்கிறார், அவரை கொஞ்சம் பாருங்க, இருக்காரு. அப்ப இது என்ன காரணம் என்று எனக்கு விளங்கு. ஒரு நாள் தான் கவிதை வந்து யோகேஷ் கிட்ட வந்து அந்த சர்டிபிகேட் எல்லாத்தையும் பார்த்துட்டு எனக்கு சொன்னார், இவ்வளவு இவ்வளவு ஆர்வம் உள்ள இந்த மனிதன் எங்கே இருக்கிறார், ஏன் இவர் வெளியில கொண்டு வரக்கூடாது, என்னத்துக்காக இவரை வெளியில் நீங்கள் கொண்டு வரீங்க, என்ன குறை சொன்னார் என்னுடைய தலைவர், என்ன குறை சொன்னார், நீ ஏன் இதுல கவனம் எடுக்கல, இப்படியான ஒரு கலைஞரை ஏன் நீ கொண்டு வரீங்க? அப்ப இப்படியாக நாங்கள் பார்க்கிற பொழுது இந்த கலைஞர், இந்த கலைஞருடைய மகோன்னத மலை நோர்வே நாட்டிலே சென்று நோர்வேயிலே இருக்கிற இந்தியாவிலே இருந்து எத்தனை பேர் தான் எனக்கு வேறு ஆட்கள் சொன்னது, யோகேசன் சொன்னது. இந்தியாவில் அது பாருங்க, கற்றதினால் வாரதில்லை. கற்றது என்பது அது ஒரு ஃபவுண்டேஷன். நான் சொல்றது கல்வி என்பது ஒரு அஸ்திவாரம். அதற்கு மேல் கட்டுகின்ற ஒவ்வொன்றும் பர்சனல் என்று சொல்லுவார், பர்சனல் குவாலிஃபிகேஷன் என்று சொல்லுவார். பிரத்யேக கல்வி தராது. அவருக்கு இறைவன் கொடுத்த வரம் கல்வி அறிவோடு இந்த பிரத்யேக அனுபவம் இருக்குது. அது வந்து உலகத்திலே யாருக்கும் அது கிடைக்கிறது ஒரு அரிய சில பேருக்கு தான் கிடைக்கும். நான் நினைக்கிறேன் அதுல எங்களுடைய மண்ணிலே பிறந்து எங்களுடைய மண்ணிலே வளர்ந்த இந்த எங்களுடைய யோகேஸ்வரனுக்கு அது இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு கொடை கதை. அவரை பார்த்து அவருடைய கதைகள், அவருடைய கதை கேட்பார்கள், எந்த பல்கலைக்கழகம், எங்க படிச்சாரு? ஆனா நாங்கள் பல்கலைக்கழகத்தை படித்தோம், மக்களுடைய பல்கலைக்கழகத்திலே நாங்கள் படி என்னையும் கேட்கிறவர் நிறைய பேர். நான் கதை கேட்பார், நீங்க எந்த யூனிவர்சிட்டியை?
அப்ப நான் அதுக்காக பொய் சொல்றது இல்லை, பொய் என்று சொல்றது இல்லை. நான் யூனிவர்சிட்டி ஜெஃப்னால கொஞ்ச காலம் உண்மையாக படிச்சேன். கொஞ்ச காலம் மட்டுமா அங்க படிச்சேன்னா நான் ஜெஃப்னா யூனிவர்சிட்டி சும்மா சொல்லி போடுறது, பொய் சொல்லி பொய் சொல்லி உண்மையை சொல்லி போடுறது. அப்ப இப்படியான எங்களுடைய யோகேஸ்வரன் அவருடைய குடும்பம் இந்த ஒரு வருட காலமாக என்னுடைய மனதிலே ஆழமாக, நான் ஒரு வில்லிசை நடாத்தி இங்கே வேதவனம் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், எங்களுடைய கலை பயணம் தெரியும். ஒரு வில்லிசை அங்கே செய்ய வேண்டும், என்னோட கதைத்தார், எப்படி செய்வோம் வேண்டாம், அப்படி நாங்கள் செய்வோம். அங்கே இருந்து ஒரு பெரிய பிரச்சனை, அது நீண்ட வரலாறு. அதை கொண்டு அங்கே அரங்கேற்றி அங்கே சிறப்பு உரையாற்றி அவர்களுடைய மனங்களில் எல்லாம், யூரோப்பில் இருக்கிற அந்த தமிழ் மக்களுடைய மனங்களை எல்லாம் வென்று வந்தவருக்கு இந்த பாராட்டு, இதே போல பல்வேறு பாராட்டுகள் செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது, எங்களுக்கு தேவை இருக்கிறது. இப்ப எங்களுக்கு பெரிய பிளான் இருக்கிறது, மனதிலே மாற்றங்கள். நாங்கள் அதிகமாக எங்களுக்கு அந்த சந்தர்ப்பத்தை இறைவன் கொடுப்பார். அவர் இந்த உலகமெல்லாம் பறந்து போக வேண்டும். புலம்பெயர் தேசத்திலே வாழ்கின்ற எங்களுடைய உறவுகள், நான் நினைக்கிறேன் நீண்ட காலமாக நீண்ட நாடுகளிலே நான் போய் எங்களுடைய புலம்பெயர் மக்களோடு கலந்துரையாடி இருக்கிறேன். அது ஐரோப்பாவிலே முழு நாடுகளிலே இருக்கின்ற புலம்பெயர் தமிழர்களோடு நான் கலந்திருக்கிறேன். அங்கே எல்லாம் யோகேஷ் போகணும் என்று ஒரு அவா இருக்கிறது எனக்கு. என்னால் முடிந்ததை நான் செய்கிறதுக்கு இருக்கிறேன். நிச்சயமாக நான் அதை செய்வேன். அண்மையிலே கனடாவிலே என்னுடைய குடும்பம், என்னுடைய மகள் இருக்கிறார். நான் அண்மையிலே கூட என்னுடைய கதைச்சிருக்கிறேன். இப்ப என்னென்று நாங்கள் ப்ரொமிஸ் பண்ணக்கூடாது, என்னுடைய ஆசையை நிச்சயமாக இறைவன் கொடுப்பார் என்ற அசையாத நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. யோகேஷ் ஒரு இளம் குடும்பம், இளமாய், அவருடைய கலைத்துவம், அவருடைய தன்மை, அவருடைய அணுகுமுறை ஒரு இடம் நான் சொன்னேன், ஏற்கனவே சொன்ன இந்த வாழ்நாளிலே யோகேசை போல ஒரு மனிதனை நான் வாழ்நாளிலே காணவில்லை. அப்படியான ஒரு கலைஞரை நாங்கள் இவ்வளவு கலைஞர்கள், இதே ஒரு 1000 பேர் மாதிரி இருக்கிற பாருங்க, இவ்வளவு பேரும் சேர்ந்து அவருக்கு ஒரு கௌரவம் கொடுத்திருக்கிறோம், செய்ய வேண்டும். ஏனென்றால் ஒருவருக்கு நன்றி செல்வது, ஒருவரை கௌரவிப்பு என்பது சாதாரண விடயம் இல்லை. அதுவும் ஒரு இறைவனால் கொடுக்கப்பட்ட விட, ஒருவரை கூப்பிட்டு கௌரவிக்கிறது என்பது இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு வரம். அந்த வரம் இன்றைய கிடைத்திருக்கு. என்னோட சங்கோட நேற்று கூட இரவு முழுக்க என்னோட வச்சார். என்ன மாதிரி ஜெயராஜ் வருவீங்களோ வருவீங்களோ, நாங்கள் வருவோம், எங்களுடைய வேலை இருக்கிறது. இங்கே மனித உரிமைகள் அமைப்பிலே நாங்கள் முல்லை மாவட்டத்திலே அவர்கள் நானும் இருக்கிறோம். இன்னும் பல பேர் இருக்கிறார்கள், இணைந்து கொள்ளப் போகிறார்கள். எங்களுக்கு பெரிய வேலை திட்டம் இருக்கிறது. இந்த மனித உரிமைகள் அமைப்புக்குள்ளாக இந்த கலை, கலாச்சார, பண்பாட்டு விழுமியங்கள் அவருடைய தன்மை ஒவ்வொருவருக்கும், இதிலே இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆளுமை இருக்கிறது. அவர்கள் அத்தனை பேரும் அதை வெளிக்கொண்டு வேண்டும். எங்களுடைய செல்ல முடியப்பா வந்து நீண்ட காலம் அவருடைய தொடர்பு நான் நினைக்கிறேன் 50 வருஷத்துக்கு மேல் இருக்கும். 50 60 அகம்பரடியோடு நாங்கள் சென்ற காலங்கள், நான் தவேலா வாதித்த காலங்கள், இன்றும் அவரை நாங்கள் மதிக்கின்ற ஒரு மகோன்னத கலைஞர். என்னுடைய மருமகன் ஒரு பாடகன், ஒரு பாடகன், சர்வதேச பாடகன். ஆதியாய் அனாதியாய் என்ற பாட்டு பாடிக்கொண்டிருக்கிறோம். யார் எழுதுகிறது ஒருவருக்கு தெரியாது. யூரோப்பில் வந்து பெருசா வந்து அதை அவர் புதுமையன் எழுதுறது, அது அவர் எழுதுறது, இவர் எழுதுறது, ஒரு நாள் எல்லாரும் சந்திக்கிற பொழுது என் மருமகனுக்கே தெரியாது யார் இந்த பாட்டு எழுதுகிறேன். பெரிய ஃபேமஸான பாட்டு. அங்க ஐயோ புலம்பெயர் தேசத்தில் நிறைய பாடுகின்ற பாட்டு ஆதியாய் அனாதியாய் அவதரித்த செந்தமிழ் என்ற பாடல் யார் எழுதுறேன்னு சொல்லி தெரியாது. மருமகனுக்கு திகைச்சு போறேன். சொல்லி போட்டு என்ன என்ன உடனே அவர் கதை கொண்டு அவரோட கதைச்சிருக்கிறார், அவருடைய இந்த மருமகன் கதைச்சிருக்கிறார். எனவே இப்படியான கலைஞர்கள் எங்களுடைய காலங்கள் போய்கொண்டிருக்கிறது பாருங்க. தயவு செய்து இருக்கிற எல்லாரும் கழிச்சு கொள்ள வேண்டும். இப்ப செல்லக்கூடிய ஆண்கள் எல்லாம் இன்னும் கொஞ்சம் காலம் மேல வரும். நாங்கள் எல்லாம் இருக்கிறோம் கொஞ்சம் காலம். இப்போ ஆறு ஆறு எந்த இது போகிறோமோ அது எந்தெந்த இடத்துக்கு செல்கிறோமோ எங்களுக்கு தெரியாது. எனவே இந்த கலை பணியை விட்டுவிடக்கூடாது. நாங்கள் எல்லோரும் இங்க இருக்கின்றவர்கள், நீங்கள் கூட உங்களை பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டும், இப்படி ஒரு கலைஞர்கிட்ட போகும், அவர்கிட்ட கலை விஷயங்கள் இருக்கு, அந்த விஷயத்தை பெறும். ஏன்னா அவர் ஒரு ஆளுமையான சகலகலா வல்லவர். அவருடைய ஆளுமைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். உங்களுடைய பிள்ளைகள் அவரிடத்திலே இருந்து பெருமதியான பயிற்சிகளை பெற வேண்டும். ஒரு மகோன்னத கலைஞரை நேரம் காணாத எங்களுடைய மனித உரிமைகள் சம்பந்தமாக எங்களுக்கு நிறைய கலைக்க வேண்டியிருக்கிறது. அது ஒரு செப்பரேட்டாக நாங்கள் இப்போது கலைப்போம். நேரம் காணாத. எனவே யோகேஷ் அவர்களே, அவருடைய குடும்பத்தார் அவர்களே, அவருடைய மனைவி, ரெண்டு முத்துக்கள் இறைவன் கொடுத்திருக்கிறார். அவர்கள் எல்லாம் ஆளுமையானவர்கள். யோகேசனுடைய மகன் அவருக்கே நான் சொல்லிவிட்டேன். வந்து முதல் நாளே நான் அவருடைய வீட்டை போனதும் அவரோடு கலைத்த பொழுது நான் சொன்னேன், ஒரு சிகரம், நீ உங்களுடைய எதிர்காலம் அவருடைய கையிலே இருக்கு. அப்படியான ஒரு மகோன்னத பிள்ளைகள், ரெண்டு பிள்ளைகள் அவருக்கு கிடைத்திருக்கிறது. இறைவனால் கொடுக்கப்பட்ட வரம். இந்த பிள்ளைகள் அவருடைய பணியை தொடர்ந்து செய்வார்கள். பிள்ளை இவருடைய மகன் ஒரு ஆளுமையானவர். அவர் நிச்சயமாக சந்தோஷம். நாங்கள் இருக்க மாட்டோம், நாங்கள் செத்து போயிடுவோம், எங்களுக்கு இன்னொரு கொஞ்சம் காலம். இவர்கள் எல்லாம் இதை செய்வார்கள், நிச்சயமாக செய்வார்கள். இந்த மண்ணுக்கு பெருமை சேர்க்க வேண்டும், முல்லை மண்ணுக்கு பெருமை சேர்க்க வேண்டும். முல்லையிலே ஒரு சிறந்த கலை குடும்பமாக இந்த பரந்து பட்டு விரிந்து பட்டு இந்த கலை பரவ வேண்டும். அதற்கு யோகேஷ் அவருடைய குடும்பமும் நாங்கள் எல்லோரும் இதிலே இருக்கின்ற அத்தனை கலைஞர்களும், இதிலே இருக்கிற எல்லாரும் கலையோடு சம்பந்தப்பட்டவர்கள், எல்லா கலைஞர்களும் உதவி புரியணும் என்று கேட்டு நீண்ட நேரம் கலைத்து விட்டு மாதிரி இன்னும் கலைச்சு விட்டு ஒரு மணி நேரமோ 2 மணி நேரம் யோகேஷை பற்றி கலைக்கின்றார். கலைஞர்கள் கலை இருக்குது. வணக்கம், நன்றி. அவருடைய பாராட்டு சிறந்து வளர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.